வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மீன ராசிக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திருந்தா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்க லைக் பண்ணுங்க. மற்ற மீனராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. விரயச்சனியால் பெரிய வேதனையும் மீளா துயரையும் அதிகமா சந்திச்சுட்டு இருக்கிற மீன ராசிக்கு தான் இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் மீன ராசிக்கு லாபஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதி. அதாவது 11ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. விரயஸ்தானத்துல விரயஸ்தானாதிபதியான சனி ஆட்சி பெற்று இருப்பதால் உங்களுக்கு கடுமையான விரயம் ஏற்பட்டது. கடந்த 1.75 வருஷமா பல செலவுகள், திட்டமிட்ட செலவுகளை விட திட்டமிடாத செலவுகள் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். உங்களால செலவுகளை சமாளிக்க முடியாம நீங்க திக்குமுக்காடிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு பல விஷயத்துல நீங்க சிரமப்படுறதுக்கான காரணமே இந்த விரயச்சனி. 1.75 வருஷமா இவ்வளவு சிரமத்தை கொடுத்த இந்த சனி இந்த வக்ர பயிற்சியிலேயாவது நமக்கு விடுதலை தருமா? விடுதலை தரலினாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது தாக்கத்தை குறைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மீனராசிக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா சனியின் தாக்கத்தை கடுமையாக உணரக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அதுலயும் ஏழரை சனியில விரயச்சனி. சனி தொடங்கி 2.5 ஆண்டு காலத்துல 1.75 வருஷம் ஆயிருக்கு. அந்த 1.75 வருஷமும் படாத பாடுபட்டீங்க. எல்லா விஷயத்திலுமே ஒரு மந்த நிலைமை இருக்கும். முயற்சிகளுக்கு சரியான பலன் கிடைக்கல. பண விஷயங்கள்ல நமக்கு ஒரு அனுகூலமான செயல் எதுவுமே இல்லை. கையில இருந்த பேலன்ஸும் சரி, பேங்க்ல போட்டு வச்சிருந்த பணம், சீட்டு கம்பெனி அல்லது நகை அடகு வச்சு எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இனி பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, கடுமையான கஷ்டத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு இனி எந்த நகையும் அடகு வைக்க வேண்டியதில்லை, அல்லது அடகு வைக்க நகை இல்லைனாலும் இனி நீங்க நகையை திருப்புவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடனை மட்டுமே வாங்கிட்டு இருந்த நீங்க கடனை கட்டுவதற்கான காலம் வரும். நல்ல காலம் நிச்சயமாக நடக்கும். விரயச்சனியின் தாக்கம் குறையும். எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா வக்ர பயிற்சி அதுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். வக்ரம்னா முதல்ல என்ன அப்படின்னா, வக்ரம் என்பது ஒரு கிரகம் பூமிக்கு மிக அருகாமையில வரும்போது பூமியை நீள்வட்ட பாதையில கிராஸ் பண்ணும்போது அந்த கிரகம் சற்று வேகமா போற மாதிரி இருக்கும். அது பூமியிலிருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம வந்து ட்ரெயின்லயோ பஸ்லயோ போகும்போது ஜன்னலோர சீட்ல இருந்து வெளியில பார்க்கும்போது எப்படி மரம், செடி, கொடி, கரண்ட் கம்பம், பில்டிங் எல்லாம் பின்னோக்கி போற மாதிரி தோணுமோ அந்த மாதிரி பின்னோக்கி போற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் வக்ரம். ஒரு கிரகம் முன்னோக்கி பார்த்துக்கிட்டே பின்னோக்கி பயணம் செய்யற அந்த காலகட்டத்துக்கு பெயர் வக்ரம். அதுல சனி பகவான் இப்ப வக்ரம் பெறார். இந்த சனி பகவானின் வக்ரம் எப்ப இருந்து எப்ப வரைக்கும் நடக்குதுன்னா, ஜூன் 29 தொடங்கி நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது 139 நாட்கள், 4.5 மாசத்துக்கு மேல இந்த சனி வக்ர காலமாக இருக்கும். அப்ப வக்ர காலத்துல என்ன நடக்கும்னா, ஒரு கிரகம் முன்னோக்கி பார்த்துக்கிட்டு பின்னோக்கி போறது வக்ரம்னு சொல்லிட்டோம். அப்ப நம்மளே வந்து முன்னோக்கி பார்த்துக்கிட்டு ரிவர்ஸ்ல நடந்தோம்னா எப்படி முன்னாடியும் கவனம் இல்லாம பின்னாடியும் கவனம் செலுத்த முடியாம நம்மளோட வேகம் குறைவா இருக்கும், நம்மளோட எண்ணம் செயல் எல்லாம் மந்தமா இருக்குமோ, அதே போலதான் கிரகம் கொடுக்க வேண்டிய பலன்களையும் குறைவாக கொடுக்கும். ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லதை செய்யும்னா குறைச்சி செய்யும், சிரமத்தை கொடுக்குதுன்னா சிரமத்தை குறைக்கும். அப்ப உங்களுக்கு மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, விரயஸ்தானத்தில் இருக்கும் சனி மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மேச ராசியையும், சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஆறாம் இடமான சிம்ம ராசியையும், சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான விருச்சிக ராசியையும் பார்க்கிறார். அப்ப இதுல இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப இந்த பலன்கள் உங்களுக்கு குறைவா கிடைக்கும். இதுல சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் இடத்தை சனி இவ்வளவு நாள் பார்த்ததுனால எதிரிகளின் தொல்லை கொஞ்சம் கம்மியா இருக்கும். நீங்க சொல்லலாம் எதிரிகளின் தொல்லை அதிகமா தான் இருந்ததுன்னு. அப்ப சனி பார்த்தே உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, சனியின் பார்வை இல்லாம இருந்தா உங்களோட எதிரிகளின் பலம் 2 மடங்கு அதிகமா இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல எப்பவுமே சனியின் தாக்கம் நிச்சயமாக ஒரு விஷயத்தை மந்தப்படுத்தும். காரணம், சனி பகவானுக்கு பெயர் மந்தகாரகன். நவ கிரகங்கள்ல ரொம்ப மெதுவா நகரக்கூடிய கிரகமும் சனிதான். அதனாலதான் சனி பயிற்சி 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்குது. குரு பயிற்சி வருஷம் ஒரு தடவை, ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆனால் இருக்கிற கிரகங்கள்லேயே மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகம் சனி. அதனாலதான் அவருக்கு மந்தகாரகன் பெயர். சனி பகவான் தொழில்காரகனும் கூட. சனி அப்படிங்கிறவர் தான் கர்மகாரகனும். உங்களோட அன்றாட கர்மாக்கள், உங்களோட ஜீவனத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சனிதான். 12 ராசியில நம்ம எந்த ராசியா இருந்தாலும் சரி, நமக்கு 10ஆம் இடத்தின் அதிபதி யாரா வேணாலும் இருக்கலாம். அதாவது தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி வேணா ஒவ்வொரு ராசிக்கு மாறலாம். ஆனால் தொழில்காரகன் அப்படிங்கிறவர் சனி பகவான். அந்த சனி பகவான் தான் அடிமை தொழிலை குறிக்கக்கூடியவர். நம்ம மாதாந்திர ஊதியத்துக்கு வாராந்திர ஊதியத்துக்கு, அதாவது சம்பளத்துக்கு வேலைக்கு போற வேலையாட்களை குறிக்கக்கூடிய கிரகமும் சனி. கடுமையாக உழைக்கிறோம், உடலில் வியர்வை வருது அப்படின்னா அந்த வியர்வை சிந்த உழைக்கக்கூடியவர்களுக்கு சனி நிச்சயமாக சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி மிக அருமையான பலன்களையும் ஒரு மனிதனின் பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம், நம்மளோட போன ஜென்ம கர்மாக்கள் நம்ம பாவத்தை நீக்கக்கூடிய வேலையையும் பெரிய அளவில் செய்யக்கூடியவர் கர்ம காரகனான சனி பகவான். சனி பகவான் தன்னுடைய பெயரின் பாதியில் சிவபெருமானின் பெயரை தாங்கி நிற்கிறார். நவ கிரகங்களில் சிவனின் பெயரை கொண்டு இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சனீஸ்வரன். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த கிரகமான சனி பகவான் வக்ரகதியில் உங்களுக்கு மாற்றத்தை தருவாரா, ஏற்றத்தை தருவாரா, முன்னேற்றத்தை தருவாரா, ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை தருவாரா, செலவுகளை குறைப்பாரா, விரயத்தை தடுப்பாரா? இந்த கேள்விகளுக்கு விட கிடைச்சிட்டாலே மீனராசிக்கு இப்போதைக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிடும். நிச்சயமாக இந்த சனி வக்ர பயிற்சியான 139 நாட்கள் மீனராசிக்கு சிறப்பாக இருக்கும். மீனராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதம், ரேவதி நட்சத்திரத்தில் 1 2 3 4ஆம் பாதம். இதையெல்லாம் கொண்டது மீனராசி. மீனராசியின் அதிபதி குரு பகவான். இங்கே உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன், நீச்சம் பெறுவது புதன்.
சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம். அப்ப கண்டிப்பாக சனி 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தூக்கம் ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். என்ன சிக்கல் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நாளைக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன ஓட்டத்தையும் என்ன ஓட்டத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து தனக்கு 3 பார்வையை கொண்டவர் சனி பகவான். அதாவது 3ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, 7ஆம் பார்வை ஆகிய 3 பார்வைகளை கொண்ட கிரகம் சனி. அதுல 3ஆம் பார்வையாக உங்களோட ராசிக்கு 2ஆம் இடமான மேச ராசியையும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான சிம்ம ராசியையும், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான விருச்சிக ராசியை சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாலும் பார்க்கிறார். இந்த பார்வையால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை சனி பார்த்ததுனால இவ்வளவு நாள் குடும்ப உறுப்பினர்கள் சிலர் வேலைக்கு போகாம உங்களோட கருத்தை ஏத்துக்காம உங்களோட வாக்குவாதம் பண்ணி அதனால் சிலருக்கு பிரிவினை, சில மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல சில நிம்மதி இல்லாத நிலைமை உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த நிலை இந்த 139 நாட்கள்ல நீங்கிவிடும். குலதெய்வம் கோவிலுக்கு போகல, குலதெய்வம் கோவிலுக்கு குடும்பமா போறதுக்கு கூட குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தரல, நான் ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்றாங்க, ஏட்டிக்கு போட்டி பேசுறாங்கன்னா அந்த நிலைமை நீங்கிவிடும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட ஆலோசனைய உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் கண்டிப்பாக பெருகும். தனஸ்தானம்ங்கும் போது கண்டிப்பாக தனவரவு ஸ்லோவா இருந்திருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம், நீங்க அவசரத்துக்கு கொடுத்த பணம், நீங்க சேமிப்புல போட்டு வச்ச பணம் எதுவுமே சரியான நேரத்துக்கு வராத அந்த நிலைமையும் இப்போ உங்களுக்கு நீங்கிவிடும். நீங்க யாருக்காவது தொழில் ரீதியா, வியாபார ரீதியா, அல்லது கைமாத்தா, அல்லது அவசர உதவி, மருத்துவ உதவியா இருக்கலாம், ஒரு திருமணத்துக்குன்னு கேட்டு அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சிருந்து அந்த காசு உங்களுக்கு வரலைன்னா இப்ப போய் கேட்டா கண்டிப்பாக அந்த காசு உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் MLMன்னு சொல்லக்கூடிய மல்டி லெவல் மார்க்கெட்டிங், இல்ல பிரைவேட் பினான்ஸ்ல, இல்ல நண்பர்கள் ஏதாவது ஒரு சேமிப்பு திட்டம்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கலாம், அல்லது சிலருக்கு இன்னும் பணம் வராம இருக்கலாம். அது எல்லாமே இப்ப நீங்க ஃபாலோ பண்ணா வந்துடும். அப்ப ஏமாந்த பணம், தொலைச்ச பொருட்கள் கிடைக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்தை சனி வக்ர பார்வையில் பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட திடீர் அதிர்ஷ்டங்கள் ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு நோயின் தாக்கம் குறையும். ஏற்கனவே ஏதாவது ஒரு வியாதி இருக்கு, அந்த வியாதிக்கு மருத்துவமனையில சரியான மருத்துவம் கிடைக்கல, போய் செக் பண்ணி பார்த்தோம் எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனா வேதனையோ பிரச்சனையோ எனக்கு தீரல, ஹாஸ்பிட்டல் போய் நான் நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டேன், ஆனா டாக்டர் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா இப்ப போய் நீங்க மருத்துவரை ஆலோசித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். நீண்ட நாளாக நான் ஹாஸ்பிட்டல்ல தங்கி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீண்ட கால மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் கண்டிப்பாக சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவீங்க. இது ரொம்ப நல்ல நியூஸ். நீங்க ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு சிக்கல், அல்லது கால் அடிபட்டு நீங்க கட்டு போட்டிருக்கீங்க, அல்லது சரியாக அதுல உங்களுக்கு குணம் ஏற்படலை அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க மிகப்பெரிய அளவுல குணமாகி ரொம்ப சீக்கிரத்துல வீடு திரும்புவீங்க. உங்களோட நோயின் தாக்கம் உறுதியாக குறையக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை சனி பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடத்தி தருவார். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடத்தை சனி அப்படிங்கிறவர் தொழில்காரகன், ஜீவனகாரகன். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக வேற பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். அந்த 10ஆம் பார்வைங்கிறது 9ஆம் இடம் அதிபதி யாரு? செவ்வாய். அப்ப செவ்வாயை பார்க்கறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில வந்து சுணக்கம் ஏற்பட்டிருந்தா அது நீங்கிரும். கன்ஸ்ட்ரக்ஷன்ல கட்டுற வேலைகள் ரொம்ப ஸ்லோவா நடக்குது, சரியான வேலையாள் கிடைக்கல. ஏன்னா வேலையாளை குறிக்கக்கூடிய கிரகமும் சனிதான். அப்ப வேலையாட்கள் கிடைப்பாங்க. நின்னு போன வேலைகள் மீண்டும் வேகம் எடுக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கிறவங்களும் சரி, அதை ட்ரேடிங்கா பண்றவங்க, அந்த எக்யூப்மெண்ட்டை ரெண்டுக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். ரொம்ப அருமையாக வளர்ச்சி காணக்கூடிய காலமாக இருக்கும். ஆயில் தொழில் செய்யறோம், இரும்பு தொழில் செய்யறோம், அல்லது இரும்பு சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யறோம், இரும்பை மூலதனமாக கொண்டு செய்யறோம், ஆயில கலந்து ஒரு பொருள் தயாரிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சி காணும். ஒரு இடம் வாங்கி விற்கிறவங்க, அதாவது ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறோம், எங்களுக்கு கொஞ்ச நாளாவே நாங்க வாங்கின இடம் விற்கல, அல்லது புதுசா ஒரு இடம் வாங்க முடியல, நான் நினைச்ச மாதிரியான ப்ராஜெக்ட் எல்லாம் போகல அப்படின்னா இப்போ அதற்கான அருமையான காலகட்டம். உங்களோட தசா புத்தி மட்டும் சிறப்பா உங்களுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணிட்டா ரியல் எஸ்டேட்லயும் கன்ஸ்ட்ரக்ஷன்லயும் இருக்கிறவங்க பெரிய அளவிலான லாபத்தை சம்பாதிக்க முடியும். ஏன்னா செவ்வாயின் வீட்டை உங்களோட சனி பகவான் விரயஸ்தானத்துல வக்ர பார்வையில் பார்க்கிறார், அதுவும் 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அதாவது லாஸ்ட் இயர் டிகிரி முடிச்சவங்க, ஃப்ரெஷரா இருக்கிறவங்க எல்லாம் எங்க போனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க, ஃப்ரெஷருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை இருக்கும். ஆனால் பல ஃப்ரெஷருக்கு புதிய வேலைகள், மனசுக்கு பிடிச்ச வேலைகள் கிடைக்கிறதுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பெரிய அளவுல மீனராசிக்கு உதவிகரமாக இருக்கும். அப்ப யோகஸ்தானத்தை சனி பார்ப்பதால் நிச்சயமாக சனி சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களில் யோகம் கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் நடக்கும். அல்லது வேண்டுதல் வச்சு அது நடந்துருச்சு, அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு அருமையான காலகட்டம். எந்த ஒரு பரிகாரம் செய்யணும், அது திருமண தடைக்கா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தொழில்ல பெரிய வளர்ச்சி இல்லை, அல்லது ஏதோ ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டுட்டே இருக்கு, அதனால அதுக்கு ஏதாவது ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, சனி எப்பெல்லாம் வக்ரம் பெறுதோ அப்பெல்லாம் நம்ம பரிகாரம் செய்வதற்கு உகந்த காலகட்டம். சனி வக்ரம் பெறும் பொழுது பரிகாரம் செய்தால் அந்த பரிகாரம் அப்படியே நிறைவேறும். உங்கள் வேண்டுதல் நடக்கும், உங்க பிரார்த்தனை நிறைவேறும். இறைவன் உங்களோட பிரார்த்தனையை உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை சனி வக்ர காலம் எல்லா ராசிக்கும் தரும். ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பலன் சொல்ல மறந்துட்டேன்.
உங்களோட எதிரிகள் யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. கூட இருந்தே நிறைய பேர் நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம கூட நல்லா பழகுவாங்க, ஆனா நமக்கு எதிராக அவங்க ஏதாவது செய்வாங்க. அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அந்த மாதிரி எதிரிகள் யார், துரோகிகள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு அடையாளம் காண இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அல்லது எனக்கு எதிரி யார், துரோகி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு எதிராக நம்ம எப்படி செயல்படணும்னு தெரியல, அதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கல, அவங்க எல்லா விஷயத்திலுமே அவங்க செய்யறதுதான் நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க தடுப்பு ஆட்டம், அதாவது அதை தடுக்கிறதுக்கு நீங்க டிஃபென்ஸ் கேம் ஆடலாம். நீங்க தடுக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாலும் உறுதியாக உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடக்குது, அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துல எதிர்த்தரப்புக்காரங்க இழுத்துட்டே இருக்காங்கன்னா இப்ப அந்த வழக்கு முடிவுக்கு வரும். அப்ப அருமையான காலகட்டமாக இந்த சனி வக்ர காலம் இருக்கு. பரிகாரம் செய்யணும்னு பல ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லி இருக்காங்க, அல்லது நீங்க வேண்டி இருக்கீங்கன்னா அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நிறைவேற்றுங்க. ஒரு 4 மாசம் 5 மாசம் கழிச்சு அடுத்த வருஷம் பண்ணலாம்னு நினைச்சா கூட அதையெல்லாம் இப்பயே பண்ணுங்க. ஏன்னா இப்ப இறைவன் உங்களோட பரிகாரத்தையும் வேண்டுதலையும் பிரார்த்தனையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு காணப்படுறதுனால இப்ப நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். யாருக்காவது பாதத்துல, கணுக்கால்ல, முட்டியில அடிபட்டிருந்து நீங்க நீண்ட காலமா வைத்தியம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதெல்லாம் சரியாகிடும். காலில் ரொம்ப நாளா சுகர் இருக்கிறதுனால நான் வந்து பேண்டேஜ் போட்டுக்கிட்டே தான் நான் வந்து நடந்துட்டு இருக்கேன், அந்த புண்ணு எனக்கு ஆறவே இல்லைன்னா இந்த காலகட்டத்துல உறுதியாக அந்த புண்ணு ஆறிடும். அந்த காயம் உங்களுக்கு சரியாகி நீங்க குணமடைஞ்சிடுவீங்க. சனி வக்ரமாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வந்து உங்களோட பாதத்திலையும் முட்டியில கணுக்கால்ல ஏற்பட்ட காயங்கள், அதுல ஏற்பட்ட எலும்பு முறிவெல்லாம் சீக்கிரம் குணமாயிடும். அல்லது ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருந்தா இப்ப குணமாயி நீங்க பழைய நிலைமைக்கு திரும்பிடுவீங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பலனை தரும். என்னதான் Rasipalan வீடியோல அது நடந்துடும் இது நடந்துடும்னு எவ்வளவோ பிளஸ்ஸான பாயிண்ட்ஸை நிறைய பார்த்து சொன்னாலும் சில எச்சரிக்கைகளையும் தேவைன்னா நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் நாம் சொல்லியிருந்தாலும் இது எல்லாமே எனக்கு அப்படியே நடக்குமானா நடக்கும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், உங்களோட ஜனன கால ஜாதகம், அதாவது நீங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னமும் உங்களோட தசாபுத்தியும் இதற்கு ஏற்ற மாதிரி இருந்துட்டா இந்த பலன் நான் சொன்னதை விட அதிகமா நடக்கும். அது கொஞ்சம் குறைவா இருந்தா அந்த பலன்கள் குறையும். அப்ப வீடியோல இருக்கிற விஷயங்கள் அல்லது போன வீடியோல நம்ம பார்த்தது நடக்கலைன்னா உடனடியாக உங்க குடும்ப ஜோதிடத்தையோ அல்லது எங்கிட்டயோ உங்களோட ஜாதகத்தை அனுப்பி நீங்க பலன் தெரிஞ்சுக்கிங்க. அதாவது தசா புத்தி உங்களோட லக்னத்தின் அடிப்படையில் என்ன மாதிரி நடக்கும், இந்த பலன்கள் எந்த அளவுக்கு நடக்கும்னு அதை தெரிஞ்சிக்காம இந்த Rasipalan வீடியோல எந்த Rasipalan வீடியோவையும் நமக்கு ஏன் நடக்கல, இந்த Rasipalan வீடியோல இருக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் எப்பவுமே நடக்கலைன்னு நீங்க முடிவுக்கே வராதீங்க. இது உங்களுக்கான வழிகாட்டி. இருட்டில் இருக்கிறவங்களுக்கான மெழுகுவர்த்தியோ அல்லது கையில் கிடைச்ச டார்ச் லைட்டா இந்த Rasipalan வீடியோவை நீங்க பார்க்க பழகிட்டா நிச்சயமாக வாழ்க்கையில தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் வெற்றியை உறுதியாக பெற்று விடுவோம் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து கொஞ்சம் கூட விலகாம உங்களால செயல்பட முடியும். அதனால ராசி பலனும் உங்கள் ஜனனகால ஜாதகமும் எப்படி வித்தியாசப்படுதுங்கிற இந்த கருத்தை ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுங்க. இது தெரியாம பல பேர் ராசி பலன் வீடியோ படி நமக்கு நடக்கலன்னு கவலையா இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்க நண்பர்களோ உறவினரா இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த பர்டிகுலர் இடத்தை பாருங்கன்னு நீங்க சொல்லுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். மீன ராசிக்காரர்கள் கடைசி ராசியாக இருப்பதால் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசியா வருது. ஆனால் ஜூன் 29ல இருந்து ஒரு 10 நாள் தான் இருக்கு. இன்னும் 129 நாள் உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த 129 நாளை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையிலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களும் சரி, மாணவ மாணவிகள், அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக அறக்கட்டளை நடத்துபவர்கள், இப்படி எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இந்த சனியின் வக்ர காலம் இருக்கும். உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உறுதியாக எல்லாம் நீங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவோட நோட்டிபிகேஷன் வரும். அதை நீங்க எதையுமே மிஸ் பண்ணாம அப்பதான் பார்க்க முடியும். மற்ற மீனராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இன்னும் பல அக்கௌண்ட்ல எல்லாம் நீங்க இந்த வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணீங்கன்னா மற்ற மீனராசிக்காரர்களும் படும் கஷ்டத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை தரும். அதுக்கு உதவிகரமா இருந்தோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆத்ம திருப்தி ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான ஒரு ஆத்ம திருப்தியோடு நீங்கள் கண்டிப்பாக வெற்றியடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.